வணக்கம். மழை நல்ல மழையாங்க? வலிக்க வலிக்கிறோமா? ஐயாவுக்கான சாப்பாடு மழை பெஞ்சதுனால சோறு, சாப்பாடு, சாம்பார், காய், அப்பளம் இதான் நம்முடைய பசித்தோருக்கு உணவளிக்கும் வண்டி. எல்லாம் தேவையோ இருப்பிடம் தேடி நம்முடைய இன்பம் பவுண்டேஷன் சிறப்பான முறையில அன்னம் பகிர்தல் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஐயா ஒரு மாற்றுத்திறனாளி, சாய்பாபாவுடைய கருணையினால அவருடைய பிராண்ட்ல தான் நம்ம பெருஞ்சோதி. நாளைக்கு வெயிலுக்கும் இதுக்குள்ளே இருக்கீங்க என்னங்க? ஐயாவுக்கான தொடர் உணவு தினந்தோறும் வழங்கப்படுகின்றது. இன்னைக்கு நல்ல அப்பளம், காய், சாம்பாரோட சிறப்பு உணவு, நல்ல உருளைக்கிழங்கு நல்லா இருக்கும். நீங்க நன்றி நன்றி நன்றி. வாங்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். என்ன சிரமம் உங்களுக்கு வந்து கொடுக்கறதுல எங்களுக்கு எந்த சிரமம் கிடையாது. நீங்க நல்லா இருக்கணும்.
சரி சரி சரி
ஆனா உங்களுக்கு டெய்லி சாப்பாடு தினந்தோறும் பல்லாண்டுகளாக வந்துகிட்டு இருக்கு. இன்னும் பல்லாண்டு நீங்க வாழணும்.
சரி.
சொல்லுவாங்க எல்லாரும், என்ன டெய்லி ஐயாக்கு டெய்லி பசிக்குது இல்ல வகுறு வகுறுனா பசிக்க தானே செய்ய, என்ன பண்றது?
வயிறு வலிக்குதான் செய்யுது. என்ன செய்யுது? ஆள் இல்லை.